எல்லாரும் தோசை சாப்பிட வாங்க. கல் தோசை. ஆமாம், தோசைக்கு தொட்டுக்கிட பருப்பு வடை நல்லா தான் இருக்கு. ரெண்டு இதுங்க கடையில் வாங்கினது தான், நல்லா தான் இருக்குது. இந்தாங்க மீன் சண்டையாக இருக்கு. எவ்வளோ காணும்? அப்படியா அப்படியா, அங்கே போ. இங்கே கூப்பிடுவோம், இங்கே கூப்பிடுவோம், இங்கே அப்படியா. அங்கே போட்டால் ஒரு ஒரு மீனும் அரை அரை கிலோ இருக்கும்ண்ணே. அந்த பெரிய மீன் பண்ணை மீனா கெண்டை மீனால?
கெண்டை.
கெண்டண்ணே. எல்லாம் பண்ணா குஞ்சு, நாட்டு பண்ணா. நெ, நெ, அடு அடு, நல்லா தூண்டில் போட்டு பிடிக்கலாம். அது ஒரு பெரிய மீன் மியூட்டோடு தூக்கிட்டு போயிட்டு. ஆமாம், எல்லாரும் சாப்பிட வாங்க. பம்பு செட்டு இன்னைக்கு வேலைன்னு பார்த்தோம். நடுவே கால ஆளு லீவ் போட்டுட்டு இங்கே தோசையும் எங்கள் ஐயா வாங்கி தந்துட்டு போயிட்டாரு. கட்டு பண்ணு.